நாங்கள் இந்த இடத்துல வந்து மன்னிப்பு கோரோம். ஆனால் நாங்கள் திருப்ப
இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய தினம் zeetamil saregamapa பாடிய அந்த சிறுவர்கள் வெற்றி பெற்ற டிவனேஸ், அதுபோல இந்தியாவிலிருந்து அதாவது சென்னையிலிருந்து வந்த பிரபல தொகுப்பாளி அர்ச்சனா, இவ்வளோ பேரும் வந்திருந்தாங்க. ஒரு அன்னளவாக ஒரு முப்பது பேர். அவங்க வந்த இடத்துல திடீரென ஒரு புயல், சரியாக இலங்கை நேரம் ஆறு முப்பது மணிக்கு திடீரென ஒரு சம்பவம் ஏற்பட்டு அந்த இசை நிகழ்ச்சி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த இசை நிகழ்ச்சி இனி எப்போது துவங்கும் என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக வந்து அவர் அறிவித்திருக்கிறார். அது தொடர்பாக விளக்கங்களையும் வந்து அந்த நிகழ்ச்சியை ஒழுங்கமைச்ச ஒழுங்கமைத்த ஒரு நபர் அதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அது யார் அந்த நபர் என்றெல்லாம் இந்த காணொலியில் இருக்கு பாருங்கள். அவரை வந்து கதைச்சிருக்கிறாரு. சரி, இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே ஒரு மன வருத்தம் என்னென்னு சொன்னால், அந்த சிறுவர்கள் முதன்முறையாக இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார்கள். அந்த சிறுவர்களுக்கு வந்து பாடுறது வந்து ரொம்ப ஆசையாக இருந்திருக்கும். அதாவது நாங்கள் முதல் முறையாக வந்திருக்கிறோம், நிறைய வரவேற்பு கிடைச்சது, நிறைய யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்க, ஊடகங்கள் வந்திருந்தாங்க, பாடப்போகிறோமே அப்படின்னு சொல்லி ஆசையாக வந்திருந்தாங்க. திடீரென்று பாட இல்லாமல் போயிட்டு உண்மையிலேயே ஒரு மன வருத்தம். சரி, இந்த நிகழ்ச்சி இனி எப்போ ஆரம்பிக்குமோ தெரியல, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இது யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். இருபத்தி ஓராம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு இசைக்குழு, அதாவது ஒரு பிரம்மாண்டமாக ஒரு இசைக்குழு உண்டு இலங்கை யாழ்ப்பாணத்தில் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நிகழ்ச்சி செய்வதற்காக, பிரம்மாண்டமாக நிகழ்ச்சி செய்வதற்காக அன்னளவாக ஒரு முப்பது பேர் கொண்ட குழு, அதாவது zeetamil saregamapa எல்லோருக்கும் அந்த நிகழ்ச்சி தெரியும். அதில் இருக்கிற அந்த சிறுவர்கள் லிட்டில் ஜூனியர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து இந்த டிவனேஸ், ஸோ அந்த தம்பியும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அதோடு சேர்த்து அந்த நிகழ்ச்சியினுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளி அர்ச்சனாவும் வந்து வந்திருந்தாங்க. இப்படி நிகழ்ச்சி வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு ஏழு மணிக்கு நிகழ்ச்சி துவங்குறதுக்கு திட்டமிடப்பட்டிருந்தது. என்ன காரணம் என்று தெரியலை, திடீரென்று நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன்னர் சரியாக ஒரு ஆறு மணி முப்பது நிமிடத்துக்கு இலங்கை நேரப்படி இலங்கை யாழ்ப்பாணத்தில் திடீரென்று ஒரு மழை, ஒரு புயல், வானம் டக்கண்டு இருண்டு திடீரென்று ஒரு வேகமான ஒரு காத்தொன்று அடிக்குது. அன்னளவாக வந்து நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல இருந்து ஒரு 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 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த கடற்கரையும் இருக்குது. அதாவது ஒரு ஏரி மாதிரி ஒரு இடம். சரியான காற்று, சாதாரணமான நேரத்திலே காற்று கொஞ்சம் அடிக்கும். காற்று சாதாரணமாக அடித்தாலே காற்று அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு வேகமான ஒரு காற்று, அங்கே அதிகளவான பாதிப்பு. இது அண்டிய குருநகர் பிரதேசம் எல்லாம் அதிகளவாக, அந்த பாசவூர் பிரதேசம் எல்லாம் காற்றடிச்சாலே அதிகளவாக பாதிக்கப்படுற இடங்கள். இப்போ என்னென்னா இந்த zeetamil saregamapa நிகழ்ச்சி எப்போ துவங்கும் என்றதுதான், மறுபடியும் எப்போ துவங்கும் என்றதுதான் மக்களுடைய கேள்வி. என்ன காரணம் என்று சொன்னால், இப்படி புயல் அடித்ததால் அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மோசமாக அந்த கதிரைகள் தூக்கி எறியப்பட்டு முன்னால் தகரம் எல்லாம் போடப்பட்டிருந்தது. ஏற்கனவே இந்த கலாச்சார மண்டபத்துக்கு முன்னால் தகரம் எல்லாம் அடிக்கப்பட்டிருந்தது. அந்த தகரம் எல்லாம் வந்து தூக்கி வீசப்பட்டு காற்று கடுமையாக வீசி அந்த மரங்கள் எல்லாம் ஆடி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கடுமையான ஒரு பாதிப்பு. அதுவும் ஒரு ஆறரை என்றதால் அப்போ தான் இருட்டி கொண்டு வருது.
அங்கே இருந்தவர்கள் எல்லாம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நிறைய ஊடகங்கள் எல்லாம் வந்திருந்தது, அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி எப்போ நடக்கும் என்று சொல்லி அந்த நிகழ்ச்சியினுடைய ஒழுங்கமைப்பாளர் ஹரி ஹரி இன்ஜினியரிங் குழுமத்தினுடைய தலைவர் அவர் என்ன கூறினார், இனி இந்த நிகழ்ச்சி எப்போ நடக்கும், நடக்குமா நடக்காதா, இந்த பாட வந்த சிறுவர்களுடைய நிலை என்ன, அவர்கள் இனி எப்போது செல்லப் போகின்றார்கள் என்கின்ற பல கேள்விகளுக்கு ஒரு பதிலை வந்து அவருடைய பேச்சில் வந்து வழங்கியிருந்தார். அதை அப்படியே நான் யூடியூப் சேனல் என்னுடைய தளத்தில் வந்து வழங்குறேன். ஏனென்று சொன்னால் நான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்துக்கு வந்து சென்றிருந்தேன். ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால மாலை நேரம் என்னால் செல்ல முடியாமல் போயிட்டது. எனவே மக்களே, அவர் என்ன கூறியிருந்தார், எப்போது இந்த நிகழ்ச்சி துவங்கும், எப்போ ஆரம்பிக்கப்படும், மீள எப்போ ஆரம்பிக்கப்படும், என்ன நிலைமை என்றதை பார்க்கலாம்.
ரைட், சொந்தங்கள் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு இயற்கை அனர்த்தத்தால் எங்களோட அந்த ப்ரோக்ராம் வந்து கேன்சல் ஆகிடுது. உண்மையாக வந்து இந்த ஹரி இன்ஜினியரிங் மற்றும் ஹரி ஆர்ட் நிறுவனங்கள் நடத்த இருந்த இந்த zeetamil little camps program வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் வந்து நடக்க இருந்தது. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு வெல் பேக் ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீப்புளோட எல்லாமே ஃபுல்லாக ஒரு ஒரு வெல் நல்ல ஒரு நிலைமையில் வந்து நடத்த இருந்த ப்ரோக்ராம் வந்து சரியாக வந்து நாங்கள் ப்ரோக்ராம் தொடங்குறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னம் வந்து இயற்கை அந்த சரியான காட்டு காற்றோடு சேர்ந்து ஒரு மழையோடு வந்ததால் அந்த ப்ரோக்ராம் வந்து எங்களுக்கு தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணலாம் போகுது. உண்மையிலே வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் மக்கள்கிட்ட வந்து இயற்கை அனர்த்தம் செய்த வேலை, ஆனால் நாங்கள் இந்த இடத்துல வந்து நம்பி போகிறோம். ஆனால் இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் வித்தின் ஃபைவ் டேஸில் இதை வந்து எப்போ நாங்கள் நடத்துகிறோம்னு சொல்லி அந்த டேட் அறிவிக்க இருக்கிறோம். இந்த ப்ரோக்ராம் கட்டாயம் யாழ்ப்பாணத்தில் திருப்பி நடக்கும். அதுக்கு நாங்கள் முழு உத்தரவாதம். அதாவது வந்து இன்னொரு அஞ்சு நாளைக்குள்ள என்ன நாள் எந்த இடத்துல இதை விட நாங்கள் இன்னும் சிறப்பாக போய்க்கா செய்வோம்ன்றதை மக்களுக்கு நாங்கள் உறுதிமொழி அளிக்கிறோம். அதோட உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன் என்றால், அந்த நீங்கள் டிக்கெட்டை கீப்பப் பண்ணுங்கள். அந்த டிக்கெட் நீங்கள் கையில் வச்சிருந்தா அந்த டிக்கெட்டோட உங்களுக்கு திருப்பி நடக்க போகிற ப்ரோக்ராமுக்கு நாங்கள் அதை எலோட் பண்ணுவோம். அதை தான் நாங்கள் உடனடியாக இந்த காணொலியை பதிவு செய்கிறதுக்கான முக்கிய காரணமாக தான் என்றால், தயவுசெய்து அந்த டிக்கெட் எல்லாத்தையும் நீங்கள் கீப்பப் பண்ணுவோம். அந்த டிக்கெட்டோட நீங்கள் திருப்பி ரீஎன்ட்ரி ஆகல உங்களை அதை அந்த டிக்கெட்டோட நாங்கள் விடுவோம். இந்த ப்ரோக்ராம் கட்டாயம் திரும்ப திரும்ப மீள் உறுதியாக இருக்கிறோம். இந்த கட்டாயம் இந்த ப்ரோக்ராம் திருப்பி நடக்கும். நாங்கள் வித்தின் ஃபைவ் டேஸுக்குள்ள அந்த டேட் வந்து எப்போன்றதை திருப்பி உங்களுக்கு ரீகன்ஃபார்ம் பண்ணுவோம். இந்த ப்ரோக்ராம் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு நாங்கள் திருப்பி செய்கிறதுக்கான முழு ஏற்பாடும் திருப்பி செய்து கொண்டிருக்கிறோம். உடனடியாகவே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆகவே எங்களுக்கு தயவு செய்து இதுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். கட்டாயம் இந்த ப்ரோக்ராம் நாங்கள் திருப்ப செய்வோம், நாங்கள் வடிவ செய்வோம்ன்றதை உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கிறோம். தயவுசெய்து இந்த டிக்கெட் எல்லாத்தையுமே கையில் வச்சிருவோம். நாங்கள் திருப்ப வந்து வரைக்கும் அந்த டிக்கெட்டோடு உங்களை அனுமதிப்போம். நன்றி, வணக்கம்.